Praise Lord. இன்றைக்கு மத்தேயு எழுதின சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலிருந்து சில கேள்விகள் கேட்கப்படும். இந்த வீடியோ பிரயோஜனமா இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்வி ஒன்று, ஓய்வு நாளில் செய்யத்தகாததை உம்முடைய சீஷர்கள் செய்கிறார்களே என்றவர்கள் யார்? பதில் பரிசேயர். கேள்வி இரண்டு, பலியை அல்ல எதை விரும்புகிறேன் என்றார்? பதில் இரக்கத்தையே. கேள்வி மூன்று, ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராயிருக்கிறவர் யார்? பதில் மனுஷகுமாரன். கேள்வி நான்கு, இயேசுவை கொலை செய்யும்படி அவருக்கு விரோதமாய் ஆலோசனை பண்ணினவர்கள் யார்? பதில் பரிசேயர். கேள்வி ஐந்து, பிசாசுகளின் தலைவன் யார்? பதில் பெயெல்செபூல். கேள்வி ஆறு, இயேசு எதனாலே பிசாசுகளை துரத்தினார்? பதில் தேவனுடைய ஆவியினாலே. கேள்வி ஏழு, யாரை கட்டினானேயாகில் அவன் வீட்டை கொள்ளையிடலாம்? பதில் பலவானை. கேள்வி எட்டு, எந்த தூஷணமோ மனுஷருக்கு மன்னிக்கப்படுவதில்லை? பதில் பரிசுத்த ஆவிக்கு விரோதமான தூஷணமோ. கேள்வி ஒன்பது, மரமானது எதினால் அறியப்படும்? பதில் அதின் கனியினால். கேள்வி பத்து, எதின் நிறைவினால் வாய் பேசும்? பதில் இருதயத்தின். கேள்வி பதினொன்று, மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து எந்த நாளிலே கணக்கொப்புவிக்க வேண்டும்? பதில் நியாய தீர்ப்பு நாளிலே. கேள்வி பன்னிரண்டு, யோனா இரவும் பகலும் மூன்று நாள் எங்கே இருந்தார்?
பதில் ஒரு பெரிய மீனின் வயிற்றில். கேள்வி பதிமூன்று. மனுஷகுமாரனும் இரவும் பகலும் மூன்று நாள் எங்கே இருப்பார்? பதில் பூமியின் இருதயத்தில். கேள்வி பதினான்கு. தென் தேசத்து ராஜஸ்திரீ பூமியின் எல்லைகளிலிருந்து யாருடைய ஞானத்தை கேட்க வந்தாள்? பதில் சாலமோனுடைய. God bless you.